சிரட்டையை சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இதுதான் முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய சிரட்டை. பாலச்சந்திரன், நான் அவருக்கு அதிபராக இருந்தவன். எனது பாடசாலையில் அவன் என்னுடைய மாணவன். அந்த மாணவனான பாலச்சந்திரனை நான் இந்த நேரம் நினைக்கிறேன். என்னுடைய மாணவனை நான் நினைக்கிறேன். ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படித்த அந்த சிறுவனை உண்பதற்கு பிஸ்கட் கொடுத்து சுட்டுக் கொன்ற ஒரே ஒரு நாடு இலங்கை என்று பதிவு செய்யுங்கள். இசைப்பிரியா என்கிற எங்களுடைய சகோதரி எவ்வாறு ஒவ்வொரு இராணுவ கொடிய இராணுவ வீரர்களாலும், அவர்களை வீரர்கள் என்று நான் சொல்லவில்லை, அந்த கொடிய இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். வெள்ளை கொடியோடு வந்தவர்களுக்கு என்ன நடந்தது? இப்பொழுதும் கஞ்சி காய்ச்சுவோரை கைது செய்கிற நாடென்றால் எவ்வளவு கேவலமான நாடு. ஆகவே சர்வதேச சமூகம், எப்படி நீங்கள் தமிழர்களை தெருவிலே விட்டீர்கள்? குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நான் இந்த சிரட்டையை சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இதுதான் முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய சிரட்டை. குடிப்பதற்கு ஒரு உபகரணம் இருக்கவில்லை, காய்ச்சுவதற்கு அரிசி இல்லை, காய்ச்சுவதற்கு உப்பில்லை, அங்கே தண்ணீர் எடுப்பதற்கு கூட கடுமை. அவ்வாறான நிலைமையில் வெறும் உப்பில்லாத கஞ்சியை காய்ச்சி இந்த சிரட்டையிலே தான் அந்த குழந்தைகள் குடித்து உயிர் தப்பினார்கள், அந்த மக்கள் குடித்து உயிர் தப்பினார்கள். அதனால் ஒரு முள்ளிவாய்க்கால் அடையாளமாக இந்த சிரட்டையை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து பாராளுமன்றத்தினுடைய நூதன சாலையில் இந்த சிரட்டையை வை. இது செய்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அறுபத்தொன்பது லட்சம் சிங்கள வாக்குகளால் நான் வந்தவன், எனக்கு tamil வாக்குகள் தேவையில்லை என மார்தட்டி வந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்களை அதே சிங்கள மக்கள், அதே சிங்கள இளைஞர்கள் அறகலைய போராட்டத்தின் மூலம் ஓட ஓட கலைத்தார்கள். தர்மம் வென்றது, கர்மம் அவரை நாட்டிலே இருந்து அகற்றியது. இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக திரிந்தார். அந்த இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இன்றும் அவரை நிம்மதியாக உறங்க வைக்கவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த கொலையிலே ஈடுபட்டவர்கள் வணக்கத்திற்குரிய பிதா பிரான்ஸ் அடிகள் தலைமையிலான ஐம்பத்தெட்டு போராளிகளுக்கு என்ன நடந்தது? இந்த வருடங்களுக்கு முதல் நடந்ததை சிந்தித்து பார்க்கிற பொழுது உடம்பு நடுங்குகிறது. எங்களுடைய வலிகளை சுமந்து நிற்கிறோம், வேதனைகளோடு நிற்கிறோம். உலகம் எங்களுக்கு இன்னொரு தீர்வை முன்வைக்கவில்லை. கர்ம வினைகள் உங்களை ஒரு காலம் மீள விடாது. நீதி வழங்குங்கள். அரசு விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன், அவரோடு புலித்தேவன், இன்னும் பல போராளிகள் சரணடைந்திருந்தார்கள், வெள்ளை கொடியோடு வந்திருந்தார்கள். இவர்களுக்கு என்ன நடந்தது? ஏனென்றால் ஒரு சிறுவனுக்கு ஒரு தலைவர் பிரபாகரனுடைய மகன் என்ற காரணத்தினால் அவனுக்கு பிஸ்கட் கொடுத்து சுட்டுக் கொண்ட நாடு இலங்கை. பேச முடியாத மனிதர்களாக, அனாதைகளாக, உலகப்பந்திலே நாங்கள் தள்ளப்பட்ட ஒரு இனமாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு tamil தேசிய இனம் இந்த மண்ணிலே தன்னுடைய தேசிய வாழ்விலிருந்து அழிக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்தும் அழிக்கப்பட்டு கொண்டே போகிறது. நாங்கள் நின்று பேசுகின்ற பொழுதெல்லாம் மிக வேதனையோடும் நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கின்ற வலிகளோடும் தான் நான் இந்த இடத்திலே இந்த உணர்வுகளை பதிவு செய்கிறேன். பாலகுமார், விடுதலை புலிகளுடைய மூத்த உறுப்பினர் பாலகுமார், அவருடைய மகன் சூரியதேவன் இராணுவத்திடம் சரணடைந்ததை பிபிசியினுடைய செய்தியாளர் பிரான்சிஸ் கரிசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டரிலே மிக தெளிவாக வெளியிட்டிருந்தார். அந்த நேரத்திலே பாலகுமார் அவர்களும் அவருடைய மகனும் உள்ளே வந்து இராணுவத்திடம் இருப்பதும் இராணுவ சப்பாத்து கால்களோடு இராணுவத்தினர் சுத்தி நிற்கின்ற படங்களை லங்கா கார்டியன் பத்திரிகை வெளியிட்டிருந்தது, தினக்குரல் பத்திரிகை வெளியிட்டிருந்தது, அந்த படங்களோடு வெளியிட்டிருந்தது. பிரான்சிஸ் கரிசன் பிபிசியினுடைய அப்போதைய செய்தியாளர் அவர் வெளியிட்டிருந்தார். அப்படியானால் இராணுவத்திடம் சரணடைந்த பாலகுமாரனுக்கும் அவருடைய மகன் சூரியத்தேவனுக்கும் என்ன நடந்தது? அல்லது இராணுவத்திடம் சரணடைந்த வணக்கத்திற்குரிய பிதா பிரான்சிஸ் அடிகள் தலைமையிலான ஐம்பத்தெட்டு போராளிகளுக்கு என்ன நடந்தது?
Honourable member, you have two more minutes.
சரணடைந்த மக்களுக்கு என்ன நடந்தது? கையாலே ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் என்ன நடந்தது? தங்களுடைய பொட்டையும் தாலியையும் கழட்டாமல் பொட்டை அழிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் எங்கள் மண்ணிலே தங்களுடைய கணவனின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த வலிகள் இந்த நாட்டிலே எப்பொழுது தீர்க்கப்பட போகிறது? யுத்தம் நடைபெற்ற பொழுது கௌரவ தவிசாளர் அவர்களே, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அப்பொழுது பாதுகாப்புத்துறை செயலாளராக இருந்தார். அவர் சொன்னார், யுத்தம் நடக்கிற பிரதேசங்களிலே எழுபத்தையாயிரம் மக்கள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் யுத்தம் முடிந்த பிறகு நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வவுனியா இடைத்தங்கல் முகாம்களுக்கு கொண்டு வரப்பட்டார்கள். எழுபத்தையாயிரம் மக்களுக்கு உணவனுப்பி நாலு லட்சம் மக்களை பட்டினியிலே போட்டு பட்டினியால் இந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள். நாலு லட்சம் மக்களில் எத்தனை பேர் பட்டினியால் கொல்லப்பட்டார்கள்? நாலு லட்சத்தி பத்தாயிரம் வரையான மக்கள் தான் இங்கே வந்தார்கள் என்றால் எத்தனை ஆயிரம் மக்கள் அங்கே கொன்றொழிக்கப்பட்டார்கள். வரிசையிலே கஞ்சிக்காக நின்ற குழந்தைகள் மீது பராஜ் குண்டுகளை வீசி அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். இவ்வளவும் இந்த மண்ணிலே நடைபெற்றது. இது செய்தவர் கோட்டபாய ராஜபக்ச. அறுபத்தொன்பது லட்சம் சிங்கள வாக்குகளால் நான் வந்தவன், எனக்கு tamil வாக்குகள் தேவையில்லை என மார்தட்டி வந்த கோட்டபாய ராஜபக்ச அவர்களை அதே சிங்கள மக்கள், அதே சிங்கள இளைஞர்கள் அறகலைய போராட்டத்தின் மூலம் ஓட ஓட கலைத்தார்கள். தர்மம் வென்றது, கர்மம் அவரை நாட்டிலே இருந்து அகற்றியது. இருக்க இடமில்லாமல் தெரு தெருவாக திரிந்தார். அந்த இறந்து போன முள்ளிவாய்க்கால் ஆத்மாக்கள் இன்றும் அவரை நிம்மதியாக உறங்க வைக்கவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக இந்த கொலையிலே ஈடுபட்டவர்கள், இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இறப்பதற்கும் கொல்லப்படுவதற்கும் காரணமாக இருந்த இந்த குடும்பத்தை, ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எந்த காலத்திலும் அவர்கள் நிம்மதியோடு இருக்கப் போவதில்லை என்பதைத்தான் கர்ம வினை என்பதும் அவருடைய வரலாறு என்பதும் அவர்களுக்கு படிப்பிக்கும் என்பதை நான் மீண்டும் மீண்டும் மிக தெளிவாக வலியுறுத்துகிறேன். மிக முக்கியமாக எழுபத்தையாயிரம் மக்களுக்கு உணவு உணவனுப்பி அவர்கள் தான் இருக்கிறார்கள், எழுபத்தையாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள். அங்கே நாலு லட்சம் மக்கள் இல்லை என்று பொய் சொன்னவர்களுக்கு இந்த உலகம் என்ன தண்டனை வழங்கப் போகிறது? இறுதி யுத்தம் நடக்கிறது, மக்கள் இடம்பெயர்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மன்னாரிலே இருந்து வந்த மக்கள் மல்லாவிலே குடியேறினார்கள், மல்லாவிலே இருந்து வந்த மக்கள் கிளிநொச்சியிலே குடியேறினார்கள். கிளிநொச்சியிலே இருக்கிற மக்கள் முள்ளிவாய்க்கால் நோக்கி போகிற பொழுது கிளிநொச்சியிலே இருந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்களை நோக்கி எங்களை காப்பாற்றுங்கள், நீங்கள் போகாதீர்கள், இந்த நாட்டை விட்டு போகாதீர்கள், எங்களோடு நில்லுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என்று கதற கதற கண்ணீரோடு கேட்டார்கள். இந்த உலக நாடுகள் என்ன செய்தது? யுஎன் நிறுவனங்கள் என்ன செய்தது? அவ்வளவு மக்களையும் தெருவிலே விட்டு அவர்கள் ஓடி தப்பிக் கொண்டார்கள். ஆனால் அவர்கள் ஓடியதால் எத்தனை ஆயிரம் பேர் அந்த மண்ணிலே கொல்லப்பட்டார்கள். ஆகவே இன்று சர்வதேச சமூகம், யுஎன் நிறுவனங்கள், ஐக்கிய நாடுகள் சபை, நீங்கள் பொறுப்பு சொல்ல வேண்டும். இந்த நாடுகள் ஒவ்வொன்றுக்கும் கடமை இருக்கிறது. நான் அண்மையிலே யாழ்ப்பாணத்திலே எரிக் சொல்கைம் அவர்கள் நோர்வேயின் சமாதான தூதுவரை சந்தித்தேன். சந்தித்த பொழுது கூட நான் அவருக்கு சொன்னேன், உலகத்திலே சமாதான தூதுவராக செயல்பட்டு தோல்வி கண்ட ஒரே ஒரு நபர் நீங்களாகத்தான் இருக்க முடியும் என்று. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல் சமாதானம் பேசி தோல்வி கண்ட ஒரு சமாதான தூதுவரை நான் சந்திக்கிறேன், நான் கவலைப்படுகிறேன் என்று நான் அவருக்கு பதிவு செய்தேன். அவரும் சொன்னார், தன்னுடைய வாழ்க்கையில் அது மறக்க முடியாதது. நானும் ஒரு தோல்வி கண்ட சமாதான தூதுவனாக, நான் ஒரு மக்களுக்கான, tamil மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாதவனாக, சமாதானத்தில் வெற்றி பெற முடியாதவனாக இருக்கிறேன் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் அவர் எனக்கு குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த வரலாறு என்பது மிக மிக முக்கியமானது. ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருந்த பொழுதும் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. வெள்ளை கொடியோடு வந்தவர்களுக்கு என்ன நடந்தது? நடேசன், அரசு விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன், அவரோடு புலித்தேவன், இன்னும் பல போராளிகள் சரணடைந்திருந்தார்கள், வெள்ளை கொடியோடு வந்திருந்தார்கள். இவர்களுக்கு என்ன நடந்தது? இன்று வரை யார் அந்த நீதியை சொல்லுகிறார்கள்? அவர்கள் வெள்ளை கொடியோடு வந்தவர்களை சுட்டுக் கொன்ற ஒரே ஒரு நாடு, அதற்கு துணை இருப்பதில் நோர்வே தூதுவருக்கும் பங்கு இருக்கிறது. ஏன் காப்பாற்ற முடியவில்லை? யாருடைய அனுசரணையோடு அவர்கள் வந்தார்கள்? உங்களால் என்ன செய்ய முடிந்தது? ஆகவே சர்வதேச சமூகம், எப்படி நீங்கள் தமிழர்களை தெருவிலே விட்டீர்கள்? இன்றும் ஏன் இந்த அளவு தூரம் தமிழர்கள் தெருவில் நிற்பதற்கு யார் காரணம்? ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு இலங்கைக்கு ஆயுதங்களை வழங்கிய நாடுகள், போராட்டத்தை அளிப்பதற்கு ஆயுதங்களை வழங்கிய நாடுகள் இன்று ஒரு சமாதானம் பேசி நிரந்தரமான அரசியல் தீர்வை ஏற்படுத்த இந்த நாடுகளுக்கு ஏன் தைரியம் வரவில்லை? ஏன் இந்த நாடுகளால் இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியவில்லை? ஆகவே நாங்கள் பேச முடியாத மனிதர்களாக, அனாதைகளாக, உலகப்பந்திலே நாங்கள் தள்ளப்பட்ட ஒரு இனமாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு tamil தேசிய இனம் இந்த மண்ணிலே தன்னுடைய தேசிய வாழ்விலிருந்து அழிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் அழிக்கப்பட்டு கொண்டே போகிறது. தொடர்ந்தும் அந்த மக்களுடைய நிலம் பறிக்கப்படுகிறது, அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தடுக்கப்படுகிறது. ஆகவே அவர்கள் வாழ முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆகவேதான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, நான் இந்த இடத்திலே இன்றைய நாட்களை பதிவு செய்கிறேன். நாங்கள் நின்று பேசுகின்ற பொழுதெல்லாம் மிக வேதனையோடும் நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கின்ற வலிகளோடும் தான் நான் இந்த இடத்திலே இந்த உணர்வுகளை பதிவு செய்கிறேன். இசைப்பிரியா என்கிற எங்களுடைய சகோதரி எவ்வாறு ஒவ்வொரு இராணுவ கொடிய இராணுவ வீரர்களாலும், அவர்களை வீரர்கள் என்று நான் சொல்லவில்லை, அந்த கொடிய இராணுவத்தினரால் அழைத்து செல்லப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். பாலச்சந்திரன் ஒரு சிறுவனுக்கு, நான் அவருக்கு அதிபராக இருந்தவன், எனது பாடசாலையிலே அவன் என்னுடைய மாணவன்.
அந்த மாணவனான பாலச்சந்திரனை நான் இந்த நேரம் நினைக்கிறேன். என்னுடைய மாணவனை நான் நினைக்கிறேன். ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படித்த அந்த சிறுவனை உண்பதற்கு பிஸ்கட் கொடுத்து சுட்டுக் கொன்ற ஒரே ஒரு நாடு இலங்கை என்று பதிவு செய்யுங்கள். அவ்வளவு கேவலமான நாடு என்று பதிவு செய்யுங்கள். ஏனென்றால் ஒரு சிறுவனுக்கு ஒரு தலைவர் பிரபாகரனுடைய மகன் என்ற காரணத்தினால் அவனுக்கு பிஸ்கட் கொடுத்து சுட்டுக் கொன்ற நாடு இலங்கை. அவ்வளவு மோசமான இந்த இலங்கை நாட்டிலே நாங்கள் இந்த பதினைந்து வருடங்களுக்கு முதல் நடந்ததை சிந்தித்து பார்க்கிற பொழுது உடம்பு நடுங்குகிறது. எங்களுடைய வலிகளை சுமந்து நிற்கிறோம், வேதனைகளோடு நிற்கிறோம். உலகம் எங்களுக்கு இன்னொரு தீர்வை முன்வைக்கவில்லை. இலங்கையில் இருக்கிற தலைவர்கள் எந்த தீர்வையும் முன்வைக்க தயாரில்லை. அடுத்த தேர்தல் பற்றி சிந்திக்கிறார்கள், யார் வெல்வது பற்றி சிந்திக்கிறார்கள், யார் ஜனாதிபதியாக வரலாம் என்று சிந்திக்கிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடந்தது? இங்கே நடைபெற்ற இன அழிப்பு என்ன? இங்கே நடந்த ஒரு தேசிய இனம் கொத்து கொத்தாக எப்படி கொல்லப்பட்டது? அவர்களுக்கு என்ன நடந்தது? இதை யார் சிந்திக்கிறார்கள் இந்த மண்ணிலே? யோசித்து பாருங்கள். மிக முக்கியமாக பாலகுமார், விடுதலை புலிகளுடைய மூத்த உறுப்பினர் பாலகுமார், அவருடைய மகன் சூரியதேவன் இராணுவத்திடம் சரணடைந்ததை பிபிசியினுடைய செய்தியாளர் பிரான்சிஸ் கரிசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டரிலே மிக தெளிவாக வெளியிட்டிருந்தார். அந்த நேரத்திலே பாலகுமார் அவர்களும் அவருடைய மகனும் உள்ளே வந்து இராணுவத்திடம் இருப்பதும் இராணுவ சப்பாத்து கால்களோடு இராணுவத்தினர் சுத்தி நிற்கின்ற படங்களை லங்கா கார்டியன் பத்திரிகை வெளியிட்டிருந்தது, தினக்குரல் பத்திரிகை வெளியிட்டிருந்தது, அந்த படங்களோடு வெளியிட்டிருந்தது. பிரான்சிஸ் கரிசன் பிபிசியினுடைய அப்போதைய செய்தியாளர் அவர் வெளியிட்டிருந்தார். அப்படியானால் இராணுவத்திடம் சரணடைந்த பாலகுமாரனுக்கும் அவருடைய மகன் சூரியத்தேவனுக்கும் என்ன நடந்தது? அல்லது இராணுவத்திடம் சரணடைந்த வணக்கத்திற்குரிய பிதா பிரான்சிஸ் அடிகள் தலைமையிலான ஐம்பத்தெட்டு போராளிகளுக்கு என்ன நடந்தது?
Honourable member, you have two more minutes.
சரணடைந்த மக்களுக்கு என்ன நடந்தது? கையாலே ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் என்ன நடந்தது? இன்றும் உயிரோடு இருக்கின்ற சாட்சியங்கள், உயிரோடு இருக்கின்ற மக்கள், உயிரோடு இருக்கின்ற சகோதரர்கள், உயிரோடு இருக்கின்ற கணவனை இழந்த மனைவிமார்கள் தங்களுடைய பொட்டையும் தாலியையும் கழட்டாமல் பொட்டை அழிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளும் எங்கள் மண்ணிலே தங்களுடைய கணவனின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த வலிகள் இந்த நாட்டிலே எப்பொழுது தீர்க்கப்பட போகிறது? இதற்கு எப்பொழுது நியாயம் கிடைக்கப் போகிறது? இந்த இந்த வேதனைகளுக்கும் வலிகளுக்கும் ஒரு நியாயம் இல்லாதவரை இந்த நாடு அதள பாதாளத்தை நோக்கி செல்லும் என்று நான் பல தடவை குறிப்பிட்டிருக்கிறேன். கர்ம வினைகள் உங்களை ஒரு காலம் மீள விடாது. நீதி வழங்குங்கள், ஒரு நியாயமான கௌரவமான அரசியல் தீர்வை முன்வையுங்கள். அழிந்து போன மக்களுக்கு, கஞ்சிக்காக ஏங்கிய மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிற தண்டனை, இப்பொழுதும் கஞ்சி காய்ச்சுவோரை கைது செய்கிற நாடென்றால் எவ்வளவு கேவலமான நாடு. ஆகவே நான் மீண்டும் மீண்டும் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறேன். கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நான் இந்த சிரட்டையை சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். இதுதான் முள்ளிவாய்க்காலில் கஞ்சி வழங்கிய சிரட்டை. குடிப்பதற்கு ஒரு உபகரணம் இருக்கவில்லை, காய்ச்சுவதற்கு அரிசி இல்லை, காய்ச்சுவதற்கு உப்பில்லை, அங்கே தண்ணீர் எடுப்பதற்கு கூட கடுமை. அவ்வாறான நிலைமையில் வெறும் உப்பில்லாத கஞ்சியை காய்ச்சி இந்த சிரட்டையிலே தான் அந்த குழந்தைகள் குடித்து உயிர் தப்பினார்கள், அந்த மக்கள் குடித்து உயிர் தப்பினார்கள். அதனால் ஒரு முள்ளிவாய்க்கால் அடையாளமாக இந்த சிரட்டையை நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து பாராளுமன்றத்தினுடைய நூதன சாலையில் இந்த சிரட்டையை வையுங்கள். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகாவது அந்த மக்களுக்கு இந்த சிரட்டை முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டை ஞாபகப்படுத்துகிற சிரட்டை என்பதை ஞாபகப்படுத்துங்கள் என்று கூறி இதனை நான் சமாபுரத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். மிக முக்கியமாக எங்களுடைய மக்களுடைய கண்ணீருக்கும் வலிக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற தலைவர்கள், நீங்கள் ஜனாதிபதியாக வரலாம், பிரதமராக வரலாம், அமைச்சர்களாக வரலாம், ஆனால் இந்த நாட்டிலே மக்கள் இப்பொழுதும் தெளிவோடு தான் தமிழர்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கான அரசியல் தீர்வு என்பது ஒரு நியாயபூர்வமானதாக, அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணிலே பறிக்கப்படாத அதிகாரங்களோடு நிலையானதாக நிற்கக்கூடிய வகையிலே அது எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த ஒற்றையாட்சி இல்லாத ஒரு சமஷ்டி ஆட்சிக்குள் அந்த தீர்வு எவ்வாறு அமைய வேண்டும், அதை கூட இந்த இழப்பிலிருந்து கேட்கிறோம். இவ்வளவு இழந்த பிற்பாடும் நாங்கள் ஒரு நீதியான கௌரவமான சமாதானத்தை, ஒரு நிரந்தரமான அரசியல் அதிகாரத்தை இந்த இடத்திலே கேட்கிறோம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே மீண்டும் பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்.
Honourable member, please wind up.
நன்றிகள்.
Thank you.